ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வு புவியியல் பாடம் டெட்டு பேப்பர் 2 ஜியாகிரபியில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை TRB board வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. 1205 இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு இடம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் பேப்பர் 2 பாஸ் பண்ணி வரக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, Geography அப்படின்னா புவியியல் பாடத்துக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக பொதிகை பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் சப்ஜெக்ட்டுக்கான டெஸ்ட் சீரிஸ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வு புவியியல் பாடம் டெட்டு பேப்பர் 2 ஜியாகிரபியில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை TRB board வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதம் இதுக்கான அறிவிப்பை TRB board announce பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 1205 இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு இடம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமை பொறுத்த மட்டும் டிசம்பர் மாதம் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். அது பாஸ் பண்ணவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் பேப்பர் 2 பாஸ் பண்ணி வரக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த 1205 வேகன்சியில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ இந்த வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளவு சின்சியராக படிக்கிறீங்களோ, எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஆல்ரெடி இந்த நியமன தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி தெரியும். ஸோ புதுசாக நீங்கள் பேப்பர் 2 கிளியர் பண்ணி இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் கிளியர் பண்ண போகிறீங்க, இல்லைனா அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, போன வருஷம் எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது வந்து எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். அதே மாதிரி ஸ்கோரிங் பேப்பரை பொறுத்த மட்டும் மெயின் சப்ஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ Geography அப்படின்னா புவியியல் பாடத்துக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக பொதிகை பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த பொதிகை பேஜில் நியமன தேர்வு புவியியல் பாட சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இதில் அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் இயரில் இந்த எக்ஸாமில் நியமன தேர்வில் புவியியல் பாடத்தில் 150க்கு 112 மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் வந்து ஆக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ புவியியல் பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம பிஎஸ்சி Geography படிக்கும்போதே நம்மளை நல்லா இன்டெப்த்தாக படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நியமன தேர்வு பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, சும்மா எல்லாத்தையுமே போட்டு படிக்காமல் சிலபஸில் என்னென்ன சப்டாபிக்லாம் வந்து கவர் ஆகுதோ அதை மட்டும் நல்லா ஆழமாக படித்தா மட்டும் போதுமானது. சிலபஸை தாண்டி நம்ம ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் போன வருஷம் வந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்மளால் வந்து அதில் கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா 2017, 21, 23 இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து மேபி பாஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ கரண்டில் நீங்கள் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் பேசிக்கான அப்டேட் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். மேபி நீங்கள் ஒர்க் பண்ணல, பேப்பர் 2 பாஸ் பண்ணிவிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லைனா வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்டேட் நாலேஜ் வந்து இருக்காது. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த புவியியல் பாடத்துக்கு பொதிகை பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க பாட சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு புவியியல்னா என்ன, கால நிலையல்னா என்ன, மனித புவியியல்னா என்ன, சுற்றுச்சூழல்னா என்ன, அதே மாதிரி பொருளாதார புவியியல்னா என்ன, அதே மாதிரி வரைபடம் மேப்பிங் கார்டோகிராபினா என்ன, இந்திய புவியியல், தமிழ்நாட்டு புவியியல் எக்ஸெட்ரா. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் ஒரு 10 அலகு அவைலபிளாக இருக்குது. இந்த 10 அலகுக்கு கீழே நிறைய சப்டாபிக் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாக நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மெயின் கோரு. ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் 150 வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க. வேற எந்த கொஸ்டினுமே வந்து இருக்காது. 150 வினாக்களுக்குமே நீங்கள் நல்லா அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஸோ நீங்கள் பிஎஸ்சி ஜியாகிரபி வந்து தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் வாய்ப்புமே இருக்குது. பிஎடுமே நீங்கள் தமிழ் வழி அப்படின்னா பிஎஸ்டிஎம்ல வந்து ஈஸியாக வந்து போட்டி போடக்கூடிய பாசிபிள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பொதிகை பேஜில் புவியியல் பாட சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். So eligible test and scoring paper. எலிஜிபிளை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் புத்தகத்தை படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். மெயின் சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் பேசிக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். டிகிரி லெவலில் வரும்போது சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் பேஜுமே நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ செப்டம்பர் மாதம் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் வந்து இந்த எக்ஸாமை வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அந்த ஷார்ட் டைமில் வந்து நம்மளால் அந்த டைமுக்குள்ளே வந்து படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஸோ இப்போ இருந்தே இந்த எக்ஸாம் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரிவைஸ் பண்ணலாம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போதைக்கு நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் சப்ஜெக்ட்டுக்கான டெஸ்ட் சீரிஸ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெட்டு பேப்பர் 2 ஜியாகிரபி யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற பட்சத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுமே வந்து இதில் கவர் ஆகும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். TET paper 2 geography pass பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கு வந்து இது வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.